இங்கே உலகிலுள்ள சில முக்கியமான காடுகள் மற்றும் அவற்றின் தலைநகரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒன்று. அமேசான் காடு பிரேசில், தலைநகரம் பிராசிலியா. இரண்டு. காங்கோ மழைக்காடு காங்கோ ஜனநாயக குடியரசு, தலைநகரம் கின்ஷாசா. மூன்று. தாயிகா போரியல் காடு ரஷ்யா, தலைநகரம் மொஸ்கோ. நான்கு. சுமாத்திரா காடு இந்தோனேசியா, தலைநகரம் ஜகார்த்தா. ஐந்து. போர்னியோ காடு மலேசியா, இந்தோனேசியா, தலைநகரங்கள் கோலாலம்பூர், ஜகார்த்தா. ஆறு. டாங்கார் காடு மெக்சிகோ, தலைநகரம் மெக்சிகோ நகரம். ஏழு. வளநிலை காடு மடகாஸ்கர், தலைநகரம் அண்டானனரிவோ. இந்த காடுகள் உலகின் முக்கியமான பசுமை வளங்களை குறிக்கின்றன மற்றும் பல்வேறு விலங்குகள் மற்றும் தாவரங்களின் குடியிடமாக உள்ளன.